அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வாழ்க்கையில் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்கும். சில பேருக்கு தீராத வியாதி இருக்கும், இல்லை தீராத கண் திருஷ்டி இருக்கும். சில பேருக்கு அவங்க எதிரிங்க தொல்லை கொடுத்துட்டே இருப்பாங்க. சில பேருக்கு தீராத கடன் பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி எந்த ஒரு தீராத பிரச்சனை உங்கள் வாழ்க்கையில் இருந்துச்சுன்னா வாராகி அம்மாவோட இந்த ஒரு வரி மந்திரத்தை சொன்னீங்கன்னா போதும், உங்கள் எல்லா பிரச்சனையும் தீர்ந்துரும்.
இந்த வாராகி அம்மாவை எப்படி வழிபாடு பண்ணி இந்த மந்திரத்தை எந்த நேரத்தில் உச்சரிக்கணுன்றதை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வாராகி தாயை நம்ம எல்லாருக்குமே உக்கிரமான தெய்வமாக தான் தெரியும், கோபக்காரின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த அம்மாவுடைய உள்ளம் ஒரு குழந்த மாதிரி. வாராகி அம்மாவை நீங்கள் குழந்தையின் ஸ்ரூபமாக தான் பார்க்கணும். அப்போ தான் அந்த அம்மாவுடைய சக்தி உங்களுக்கு புரியும். ஆனால் நீங்கள் கெட்ட எண்ணத்தோடோ, அடுத்தவனை அழிக்கணுன்ற குணத்தோடோ, பொறாமை எண்ணத்தோடையோ வாராகியை நம்மால் நெருங்க கூட முடியாது. தூய்மையான உள்ள யாருக்கு இருக்கோ, எந்த இடத்துலையும் யாருக்கும் தீங்கு நினைக்காம யார் இருக்கிறாங்களோ அவங்க கிட்ட வாராகி தாயே போய் நிற்பா. இது வரைக்கும் நீங்கள் மற்றவங்களுக்கு கெடுதல் பண்ணியிருக்கலாம், பொறாமை அந்த மாதிரி ஏதாவது உங்கள் மனசு உறுத்துற மாதிரி செஞ்சுருந்தீங்கன்னா உங்கள் மனசால் வாராகி தாய்கிட்ட மன்னிப்பு கேட்டுருங்க. கேட்டுட்டு அந்த அம்மாவை கூப்பிடுங்க. கண்டிப்பாக அம்மா மனம் இறங்கி உங்ககிட்ட வருவா. உங்களுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும், தீர்க்க முடியாமல் எவ்வளோ பிரச்சனை உங்ககிட்ட நீங்கள் வச்சுருந்தாலும் அந்த அம்மாவை மனம் உருகி நீங்கள் பிரார்த்தனை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அவள் மனம் இறங்கி உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றுவா. அதுக்கு நீங்கள் வாரந்தோறும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை, வளர்ப்பிறை பஞ்சமி திதி, அப்படி இல்லைன்னா தேய்பிறை பஞ்சமி திதி, இதெல்லாம் தான் வாராகி அம்மாவை வழிபடுறதுக்கு உகந்த நாள். இந்த நாளில் நீங்கள் வாராகி அம்மாவை நினச்சி வீட்டில் தீபம் ஏற்றி வைக்கணும். அப்படி தீபம் ஏற்றி வச்சுட்டு சக்கரவள்ளி கிழங்க அவிச்சு நெய்வேத்தியமாக அம்மாவுக்கு வைங்க. அதுக்கப்புறம் இப்போ நான் சொல்கிற மந்திரத்தை 108 தடவை உச்சரிங்க. புயல் நங்கை ஸ்ரீ வாராகி போற்றி போற்றி. இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்க உச்சரிக்க வாராகி தாய் புயல் வேகத்தில் வந்து உங்கள் கஷ்டம் எதா இருந்தாலும் நீக்கிடுவா. உங்களுக்கு கல்யாண வரன் கூடிய அமையல, அது தட்டிகிட்டே போகுதுன்னா நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் திருமணம் அமையும். அதே மாதிரி குழந்தை பேர் வேணுன்றவங்க, எனக்கு இந்த மாதிரி சீக்கிரமாக குழந்தை பேர் வரணும், அதில் ஏதாவது தடங்களோ தோஷமோ இருந்தால் எனக்கு நிவர்த்தி ஆகிடணும், சீக்கிரமாக குழந்தை பேர் வேணும்னு சொல்லி வேண்டிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள்.
அதே மாதிரி உங்களுக்கு தீராத வியாதி இருந்துச்சுனாலும் அந்த வியாதி குணமாகணும்னு வேண்டிக்கோங்க. இல்லை தீராத கடன் பிரச்சனை இருந்துச்சுன்னா உங்கள் கடன் தீரணும்னு சொல்லி வேண்டிக்கோங்க. இல்லை கண் திருஷ்டி அதிகமாயிடுச்சு அப்படின்னா எங்கள் கண் திருஷ்டியெல்லாம் போயிடணும் விலகிடணும்னு சொல்லி வேண்டிக்கோங்க. அப்படி இல்லை யாராவது உங்களுக்கு பில்லி சூனியம் அந்த மாதிரி வச்சுருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனையும் தீர்த்து வை தாயே வாராகி அம்மா அப்படின்னு அம்மாவை வேண்டிக்கிட்டு இந்த மந்திரத்தை உச்சரிங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் அம்மா தீர்த்து வச்சிடுவா.